ரிலீஸுக்கு முன்பே மாஸ் காட்டிய கமல்ஹாசன் Indian 2 அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது Indian 2 திரைப்படத்தோட ட்ரைலருக்கு ரசிகர்கள் மத்தியில் வேறு லெவல் வரவேற்பு இருக்குன்னு. ஸோ நாளைக்கு வந்து Indian 2 திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து இந்த ட்ரைலர் வந்து ஒன் வீக் முன்னாடி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. அந்த எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்கிற விதமாக தான் வந்து நாளைக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ என்ன ஒரு அப்டேட் கிடைத்திருக்குன்னா, இந்த Indian 2 ட்ரைலரை வந்து எல்லா லாங்குவேஜும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க ஒரே நேரத்தில். அதனால் வந்து ஒவ்வொரு செலிப்ரிட்டிஸும் வந்து ஒவ்வொரு லாங்குவேஜில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். முக்கியமாக வந்து அந்தந்த லாங்குவேஜோட சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து இந்த திரைப்படத்தோட ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ட்ரைலர் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து படைத்திருக்கு. ரெண்டு நாளாக வந்து இணையதளத்தில் வந்து கோட் அப்படிங்கிற ஹேஷ்டேக், அதுக்கப்புறமா Indian 2 அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. இப்போ வந்து நம்பர் ஒன் இடத்துல ட்ரெண்டிங்கில் வந்து Indian 2 அப்படிங்கிற ஹேஷ்டேக் தான் இருக்குது. ஏன்னா வந்து நாளைக்கு ட்ரைலர் ரிலீஸ் ஆக போகிறது. அதனால Indian 2 அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து செம்மையாக ட்ரெண்ட் பண்ணி கொண்டு வருகிறார்கள். சொல்லப்போனால் வந்து பிரபாஸ் அவர்களோட kalki திரைப்படத்தை தான் வந்து இப்போ வந்து பேன் இண்டியா ரிலீஸாக வந்து இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகிறது. அந்த ட்ரெண்டிங்கே வந்து Indian 2 kalkiக்கு அப்புறம் தான் வந்து சாரி Indian 2 கோட்டுக்கு அப்புறம் தான் வந்து kalki அப்படிங்கிற ஹேஷ்டேக்லாம் இருக்குது. நம்பர் ஒன் இடத்துல Indian டூவும் அதுக்கப்புறமா கோட்டும் அதுக்கப்புறமா தான் வந்து kalki ஹேஷ்டேக் இருக்குது. ஸோ யாரெல்லாம் Indian 2 ட்ரைலரை பார்க்க வெயிட் பண்ணுறீங்க, இன்னும் வந்து Indian 2 trailer என்னெல்லாம் சாதனை படைக்கும் அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.